அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
சிவப்பு சோளம் சிறுதானியம் பயன்படுத்தி இன்னைக்கு நம்ம தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஒரப்பு அடை செய்ய போறோம்.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு இட்லி அரிசி, அதே கப்பளவு பூங்கார் அரிசி, அதே கப்பளவு கடலைப்பருப்பு, அதே கப்பளவு துவரம்பருப்பு, அதே கப்பளவு கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து நீங்க சேர்த்துக்கலாம். அதே கப்ல 2 கப் அளவு சிவப்பு சோள அரிசி சேர்த்துக்கிறேன். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு 3 டைம்ஸ் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு 5 to 6 hours நல்லா ஊற வச்சிருங்க. இது நல்லா ஊறி வளர்ந்து வந்திருக்கும். இதை ஒரு மிக்சி ஜார்ல தண்ணி இல்லாம சேர்த்துட்டு, இந்த அடை நல்லா காரமா இருக்கும், அதனால நான் ஒரு 8 to 10 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச அடமாவை மிக்சி ஜார்ல இருந்து ஒரு மிக்சிங் பவுல்ல மாத்தி வச்சிருக்கிறேன். இந்த மாவோட நான் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து, பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை இதுல சேர்த்துட்டு, நான் சொரக்காவை பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் ஒரு கப்பளவு சேர்த்து, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூ சேர்த்து, தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து அடமாவு பதத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. பேன் அடுப்புல வச்சு ஆயில் கிரீஸ் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அடமாவை குட்டி குட்டி அடைகளா ஊத்துங்க. சுத்தி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மூடி போட்டு சிம்ல வச்சு நல்லா வேக விட்டு அடைகளை திருப்பி போடுங்க. இதே மாதிரி எல்லா அடைகளையும் ஊத்தி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஒரப்பு அடை நல்லா டேஸ்டா வாசமா ரெடி ஆயிருச்சு. இதை நீங்களும் கண்டிப்பா ஒரு டைம் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த அடைக்கு நல்லா தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்டா இருக்கும். தேங்காய் சட்னியோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த சட்னியும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த அடைய நீங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இல்ல ஒரு ஈவினிங் 5 o'clock school விட்டு வந்த உடனே ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.